ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளியெல்லாம் நல்லபடியாக கொண்டாடி முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பேக் டு லைஃபுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கோம். நிறைய விதவிதமான ஐட்டமெல்லாம் நம்ம சாப்பிட்ருப்போம். ஆனால் ஒரு நல்ல காரசாரமான குழம்பு வச்சு சாப்பிட்டா தான் நமக்கு பேக் டு ரொட்டீன் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கும். இன்றைக்கி நம்ம கோவக்காயை வச்சு சூப்பரான ஒரு காரக்குழம்பு ரெசிபி எப்படி செய்யிருந்தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ட்ரை மசாலாவெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்திக்கிங்க. நம்ம பின்னாடி காரத்துக்கு வரமிளகாயும் சேர்த்துவோம். ஸோ மிளகோட அளவை பார்த்து சேர்த்திக்கிங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திக்கிங்க. திக்னஸ் தர்றதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும், நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக கொடுக்கறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளும் சேர்த்திக்கிறாங்க. புளிக்குழம்புனா வெந்தயம் இல்லாமல் இருக்காது. ஸோ வெந்தயம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உள்ளே சேர்த்திக்கலாங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டுங்க எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா கடுகு எள்ளெல்லாம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. சேம் பேனில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திட்டுங்க. உங்கள் கார லெவலுக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கிங்க. நான் 3 நீட்ட மிளகாயும் ஒரு காஷ்மீரி மிளகாய் கலருக்காக சேர்த்தி வறுத்து எடுத்துக்கிறேங்க. இதையும் நம்ம அந்த மல்லி சீரகத்தோடு சேர்த்தி ஆற வச்சுக்கலாம். சேம் பேனில் நல்லா 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்திட்டுங்க. 200 கிராம் அளவுக்கு கோவக்காய் இந்த மாதிரி ஹாஃபாக கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கலாங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டுங்க. கோவக்காய் இருக்கிற விதை அப்படியே வெடித்து தெரிக்குங்க எண்ணெயெல்லாம். ஸோ ஒரு லிட்டை போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். சேம் டைம் நம்ம வறுத்து ஆற வச்சுருந்த மல்லி சீரக கலவையெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்தி நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு பொடி பண்ணதுக்கப்புறங்க நல்லா பழுத்த தக்காளி 2 உள்ளே சேர்த்திக்கலாங்க. ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன். இதையும் உள்ளே சேர்த்திட்டுங்க. நல்லா மிக்சியில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்குங்க. நம்ம யூஸ்வலாக கோவக்காயில் பொரியல் வெரைட்டிஸ் தாங்க செய்வோம். இந்த மாதிரி ஒரு டைம் காரக்குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கோவக்காயெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இந்த ஆயிலை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. நம்ம இதிலே நம்ம குழம்பு தாளித்து விட்டுக்கலாங்க. ஆயில் ஹீட்டாகவே தாங்க இருக்குது. ஸோ அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்தி கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறங்க நல்லா ஃப்ரெஷ்ஷான 2 கொத்து கருவேப்பிலை உள்ளே சேர்த்திக்கலாம். இந்த குழம்புக்கு ஒரு 10 பல் சின்ன வெங்காயமும் 10 பல் பூண்டும் முழுசாகவே உரித்து சேர்த்திருக்கேங்க. பொதுவாக கார குழம்புக்கெல்லாம் சின்ன வெங்காயம் சேர்த்தும் போது நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வெங்காயமெல்லாம் நல்லா கண்ணாடி பதம் ஆகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறங்க நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மல்லி தக்காளி புளி கலவையை உள்ளே சேர்த்திக்கலாங்க.
கூடவே உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து உள்ளே சேர்த்திக்கிங்க. நான் மிக்சி ஜாரில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்தி நல்லா அலசி உள்ளே ஊற்றிக்கிறேங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்தி மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டுங்க. ஒரு கொதி வர அளவுக்கு நல்லா வெயிட் பண்ணலாங்க. இந்த அளவுக்கு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கிற கோவக்காய்களை எல்லாம் வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் சேர்த்தும் போதுங்க நம்ம கோவக்காயில் அந்த உப்பு, புளி, காரமெல்லாம் வந்து நல்லா இறங்கி வந்துக்கும். ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் வந்து சேர்த்திக்கிங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்தும் போது அந்த புளிப்பை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்குங்க. இது நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கூடுதல் சுவைக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு திக்கான தேங்காய் பாலை வந்து உள்ளே சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் தேங்காய் பால் சேர்த்தாமல் வந்து நீங்கள் இறக்கிட்டிங்கன்னா ஒரு 2-3 டேஸ் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் வச்சிங்கன்னா ஒரு நாள் வரைக்கும் வச்சுக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்தோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான டேஸ்டியான நல்ல காரசாரமான கோவக்காய் காரக்குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நல்லா லஞ்சுக்கு நல்லா சுட சுட சாதத்தோட இந்த கோவக்காய் குழம்பும் நல்ல ஒரு க்ரன்ச்சியான அப்பளமும் மைல்டான ஒரு பொரியலும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.